Aadhi Bharathi சொல்ல பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டுமே வந்து ஒரே வீடியோவாக போட்டுறேன். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எபிசோடு இப்போ தான் வந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ஆண்டாள் கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இனிமேல் வந்து என்னை ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க வந்து பார்த்தா டக்குன்னு அசந்து கீழே விழுந்துடுறாங்க. விழுந்தோடனே டக்குன்னு அழைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் ஏய் அதெல்லாம் அவங்க அப்பா பார்த்துப்பாங்க அப்படின்னு தர்மலிங்கத்தை பற்றி சொன்னோன்னா, பாட்டி என்ன பேசுகிற, அவள் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு போயிட்டு வெள்ளைக்கோட்டுக்காரங்களை வர சொல்லிடுறாங்க. வந்துட்டு அவங்க வந்து பார்த்தோன்னா ஆண்டாள் அழகர் ரெண்டு பேரும் வந்து அப்பா அம்மா ஆக போகிறீங்க வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் என்ன பண்ணுறேன்னு தெரியலேன்ட்டு கையில் உள்ள மோதிரத்தை எடுத்து வந்து சார் மேடம் இதை வச்சுக்கோங்க கிஃப்டாக அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து நல்லா வந்து சத்தான ஆகாரமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. இங்கே பாரு நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா அப்படின்னு அழகர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், ஆயிரம் நீங்கள் என்ன பேசினாலும் என் அப்பாவை வந்து எந்த தப்பும் செய்யலைங்கிறது நான் நிரூபித்து காட்டுவேன், அதுக்கப்புறம் தான் உங்ககிட்டலாம் நான் வந்து பேசுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு இவகிட்டெல்லாம் வந்து பேசி அழகர் வா கிளம்பி போகலாம், கொஞ்சம் கூட வந்து திருந்தவே மாட்டேங்கிறா, அவங்க அப்பாவே வரட்டும் அப்புறம் பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு இவங்க கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் பாரதி வந்து இங்கே வாசலில் இருக்கிற அலமேலு பாட்டியும் லக்ஷ்மி அம்மாவும் வந்து அவ்வளோ சந்தோஷத்தோட பாரதி கிட்ட வந்து சொன்னோன்னே இந்த மாதிரி ஆண்டாள் வந்து அம்மா ஆயிட்டா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா ரொம்ப சந்தோஷம், காலையிலேருந்து எல்லாமே நல்ல செய்தியாகவே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப ஆதியும் சரி தமிழும் சரி தேவையான வந்து பேப்பரு இதெல்லாம் டிராயிங்க்கு ஸ்கெட்சு க்ரையான்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. வந்தோன்னே ஓ இதான் அந்த நல்ல விஷயமா இன்னொன்று அப்படின்னு சொல்கிறப்ப சரி அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் ஆதி கிட்டேயும் வந்து தகவலை வந்து சொல்லிடுறாங்க. ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் இங்கே பாரு ஒரே ஒரு விஷயம், ஆதி எப்படிப்பா திடீர்னு வந்து மனசு மாறின, எனக்கு அதான் ஒன்றும் புரியல. இல்லை என் அம்மாவே என் கனவுல வந்து இந்த மாதிரி வந்து சொன்னாங்க, அதனால தான் வந்து இப்போ தமிழ் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து சரின்னு பேசினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சொல்லி முடிச்சுட்டு ஆதி உள்ளே போனதுக்கப்புறமா தான் வந்து இங்கே வந்து பாரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ வந்து மனசில் வந்து சாமிக்கிட்ட வேண்டினது விஷயம் சாரதாமாவுக்கு புரிஞ்சு சாரதாமா வந்து ஆதியோட கனவுல சொல்லியிருக்காங்கன்னா அப்படின்னா என்ன அர்த்தம், எனக்கு என்னமோ வந்து எதுவும் சரியாக படலை, அந்த அம்மா வந்து கொஞ்சம் பிரச்சனையில் இருக்காங்க போல் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு, ஆமாம் எனக்கு எதுவும் சரியாக படலை, என்னென்னு பொறுத்திருந்து ரெண்டு மூணு நாள் கழித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் பார்த்தா இங்கே சாரதாம்மா வந்து அப்படியே அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து அதிகாரிங்க எல்லார்கிட்டேயும் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரில பார்ப்போம் அப்படின்னு அந்த லெட்டர் வச்சு சீக்கிரமாக வந்து அவங்க யார் என்னென்னு கண்டுபிடிக்குங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஆல்ரெடி வந்து தகவல் வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஸ்டேஷனில் சொல்லியிருக்கேன் சார், ஃபோ இந்த லெட்டரில் இந்த பேர் பாரதிங்கிறவங்க மருமக பேர் மட்டும் இருக்குல்ல, அதை வச்சு சொல்லியிருக்கேன், என்ன ஏதுங்கிறத பார்த்துடலாம் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எவ்வளோக்கு எவ்வளோ முடியுதோ அவங்க யாராவது சொந்தக்காரங்க வந்து பேசினா தான் எல்லாமே நல்லபடியாக நடக்கும், அதுக்காக தான் சார் நாங்களும் வந்து ரொம்ப க முயற்சி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக இந்த ஆதி வந்து கிளம்பி இங்கே வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து கரெக்டாக ஆண்டாளுக்கு வந்து தேவையான பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே வந்து அழகர் வந்து ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னடா இதுக்கு இவ்வளோலாம் பண்ணுற அப்படிங்கிறப்ப என் தங்கச்சிக்காக நான் இது கூட செய்யலைன்னா எப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் தான் கரெக்டாக தர்மலிங்கம் இங்கே வந்துடுறாங்க. வந்தோடனே பேச ஆரம்பிக்கிறாங்க. என் பொண்ணுக்காக வந்து நான் இது கூட செய்யலைன்னா எப்படி, அதெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறப்ப நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க, இவனை வச்சுக்கிட்டு கொஞ்சமாவது திருந்துறானான்னு பாரு, இப்போ கூட திருந்தணுங்கிற எண்ணமே வரமாட்டேங்குது பார்த்தியா, இவளுக்கும் சரி இவங்க அப்பாவுக்கும் சரி, வாங்க கிளம்பி நம்ம போகலாம் அப்படின்னா. அப்படிலாம் கிளம்பி நம்ம போகணுன்னு அவசியம் இல்லை, விடுங்க, எதுவாக இருந்தாலும் இப்போ என்ன உனக்கு ஜூஸ் தானே வேணும், இரு நான் ஜூஸ் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆண்டாளுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்குறாங்க. உடனே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கப்ப வந்து என் அப்பாவுக்கும் ஜூஸ் கொடுத்தா தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு, இவ்வளோ தானே அவருக்கு இல்லாததா இதை இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜூஸ் வந்து போட்டு அவருக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன கொஞ்சம் லைட்டாக கசக்குது மாப்பிள்ள அப்படின்னா, நல்ல விஷயம் சாப்பிட்டா கொஞ்சம் வந்து அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து கொடுத்துட்றாங்க. ஜூஸ் சாப்பிட்டுட்டு அவர் கிளம்பி மாடிக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் வந்து கேட்குறாங்க, என்ன அந்த ஜூஸில் கொடுத்த, அது வேறு ஒன்றும் இல்லை, இஞ்சி ஏலக்காய் இதெல்லாம் வந்து போட்டு நல்லா வந்து ஆரோக்கியமாக வந்து ஒரு இது ஜூஸ் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னோம், அதான் கிளம்பி போயிட்டாப்புல அப்படிங்கிறப்ப உனக்கு வந்து உன்கிட்ட பேசி பிரயோஜனமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து கோவிலுக்கு வந்து பாரதியை வந்து கூப்பிடுறாங்க. ஆண்டாளும் சரி இந்த பக்கம் அலமேலு பாட்டியும் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் வேறு எதுவும் கிடையாது, உனக்கு வந்து எல்லா பிரச்சனையும் சரியாகணும்னு சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்க, சீக்கிரமாக சாரதாம்மா கிடைப்பாங்க அப்படின்னு வந்து சொன்னோன்னே சரி பாட்டி வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு வந்து மனசில் வந்து ஒரே கவலையோடு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் அழகர் வந்து ஆதி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய் இங்கே பாரு, எல்லாமே இனிமேல் வந்து பொறுமையாக இருக்கணும், கோவப்படக்கூடாது அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அழகர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க இந்த மாதிரி, இங்கே பாரு உனக்கு என்ன ஆண்டாள் கிட்ட உனக்கு என்ன பிடிக்கும், எனக்கும் உன்னை பிடிக்கும், ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ போராட்டமும், ஆனால் நீ எதுக்கெடுத்தாலும் வந்து உங்கள் அப்பாவை பற்றியே நினச்சி பேசிகிட்டு இருக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு உனக்கு நான் பொண்டாட்டிக்கு ஆகிறதுக்கு முன்னாடியே எங்கள் அப்பாவுக்கு நான் வந்து பொண்ணு, அதனால் எனக்கு அவர் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னே உன்கிட்ட எவ்வளோ தூரம் பேசினாலும் உன்னை வந்து புரிஞ்சிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட எபிசோடை அதிரடியாக முடிக்கிறாங்க.